டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஓ வாயா,
பயங்கரமான வாலே உங்க ஊருக்குள்ள கேளு, அட நீங்களா எங்களுக்கு குசுமிடா.
போதும் போதும் நிப்பாட்டு. எங்க போயிட்டு வர, ஏன் இப்படி ஆடிட்டே இருக்க?
ஹாப்பி மோடு, yes,
ஹாப்பி மோடா? அதான் அதான் நிப்பாட்டிடுவேன். ஹாப்பி மோடே நம்மள வாழ விட மாட்டாங்க. சொல்லுங்க.
happy happy street போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
happy, உனக்கு இனிமே ஹாப்பி ஸ்ட்ரீட்டே கிடையாது.
ஜாலியா இருக்குது.
ஹாப்பி ஸ்ட்ரீட்டை நிப்பாட்ட போறாங்கடி கொஞ்ச நாள்ல. நீ சந்தோஷ், ஓ சந்தோஷ், போதும் போதும் போதும். சிவாஜி ஸ்தப்பாவே தோத்துருவாரு.
தலைவா என்ன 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 சொல்ற?
ஹாப்பி ஸ்ட்ரீட்டை நிறுத்துமாறு சட்டமன்றத்துல ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
யாரு சொன்னது?
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
தலைவா ஹாப்பி ஸ்ட்ரீட் இல்லை என்றால் இருக்கணும்.
அவர் ஒரு இல்லை என்றாலாம் கிடையாது. ஏன் கேளு, ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்னா என்னங்கிறதை சொல்லுவோம் ஃபர்ஸ்ட். வேணாம், ஹாப்பியா இருக்கிறதா happy streets.
ஹாப்பி ஸ்ட்ரீட்னா என்ன? நம்மலாம் வந்து
Okay.
What is your aim in life?
ஜாலியா இருக்கணும்.
ஜாலியாக தான் சார் இருக்கணும்.
அதாவது மாசம் முழுக்க வந்து மொபைல்லயே வந்து நோண்டிக்கிட்டு பக்கத்துல இருக்க மூஞ்சோட நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம்.
ம் இதை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு எம்எல்ஏ வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு, வேல்முருகன்
எம்எல்ஏ எம்எல்ஏ தான்
அதில் முன்வரிசையிலும் சரி, முக்கியமான இடங்களிலும் இந்த ஆட்டம் பாட்டம் துள்ளல் குத்தாட்டம் போடுகின்ற இடத்தில் அரைகுறை ஆடையோடு பெண்கள் பலர் ஆடுகிறார்கள்.
இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி ஓனர் அவர் தானே.
இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் எதனால நிப்பாட்ட சொல்றாங்கன்னா, அதுல வர பெண்கள் ஆடைகளை அரைகுறையா போட்டு வராங்களாம், அதனால சமுதாய சீர்கேடு ஏற்படுது.
தலைவா, ஆடைன்றது ஒருத்தவங்களோட தனி நபருடைய விருப்பம், ஓகேவா?
ம் சரி, விருப்பம்.
அதை வந்து வந்து இன்னொருத்தவங்களாம் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லி அதுக்காக வந்து ஒரு வந்து ஈவெண்ட்டே நிறுத்தணும் அப்படின்றதெல்லாம் வந்து சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல தலைவா.
ம் கல்ச்சர் வளர வளர அது ஹிந்து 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 நடத்துற ஒரு ஈவெண்ட் நினைக்கிறேன்.
ஆமா,
இந்த ஒரு சமுதாய சீர்கேடு ஏற்படுது, இந்த ஆடை அரைகுறையா போட்டு வராங்க அப்படின்ட்டு இப்படி இதை நிப்பாட்டலான்னு ஒரு சொல்றாங்களே.
ம்
ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டு
வந்து எல்லாரும் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஆமா நல்லா பாடி ஆடி என்ஜாய் பண்ணி அதுக்கப்புறம் வந்து டீசெண்டாக அவன் அவன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க.
நீ டயர்ட் ஆகிறதாண்டா ஹாப்பி ஸ்ட்ரீட். நீங்க நீங்க சொன்ன மாதிரி தலைவா
ஒரு ஒரு வாரத்துக்கான நை இல்லைங்க, நைட்டு வந்து சில பேர்லாம் வந்து நல்லா போட்டுட்டு கிளப்ல போயிட்டு என்ன டான்ஸ்லாம் போட்டுட்டு வராங்க.
கிளப்பு கிளப்பு இந்த இரவு அதெல்லாம் தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் பேசக்கூடாது.
அதான் அதெல்லாம் போட்டுட்டு போட்டுட்டு வராங்க.
ஹேப் ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்னா ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸை மட்டும்தான் போடணும்.
ஓகே, போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஹாப்பி ஸ்ட்ரீட் வாரத்துக்கு ஒரு தடவை நடத்துனாங்க, பப்பெல்லாம் வந்து அப்பப்போ நடத்துனாங்க இல்ல, போயிட்டு ஆடிட்டு வந்தானே.
ஆமா, ஏங்க இத்தனைக்கும் நாங்கெல்லாம் ஃப்ரீயா போறோம், காசு கொடுத்தா போறோம்
அதெல்லாம் கண்ணாடியை போட்டு ஒழுங்கா இருக்கும். நீ வந்து தேவையில்லாத பேச்சுக்களா பேசி ஓகே. அதனால இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸை தயவு செய்து நிப்பாட்ட வேணாம். சில மக்கள்
அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
மக்கள் ஒற்றுமைக்காக வந்து பழகலாம். அங்க வந்து ஒருத்தன் வந்து லவ் பண்ணி அவன் வாழ்க்கை இருக்கலாம். எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு.
நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார் ரைனா பையனு, அங்க வந்து அது வந்து போட்டோ எடுக்க போயிட்டு அங்க ஒரு லவ் செட் ஆகி கல்யாணம் வரையும் போயிடுச்சு.
ஆ ஓ ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்ல
எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம்.
எவ்வளவு வாழ்க்கை நடக்குது. நீங்க ஏன் கெட்டதை மட்டும் பாக்குறீங்க, நல்லதையும் பாருங்க.
ஆமா, நல்லது பாருங்க.
ஹாப்பி ஸ்ட்ரீட் போய் ஒருத்தன் அவனோட தனித்திறமையை காமிச்சு ஒரு காதலியை வந்து மனைவியாக்கலாம், இல்ல காதலி ரெடி பண்ணலாம். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதனால ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்லாம் தடை பண்ண வேணாம். எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில எங்கேயாவது பாட்டு போட்டு ஆடலைன்னா எங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். போடுறாங்க ஜாலியா.
இல்லை ஃபேமிலி இடம் வராங்க, குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வராங்க. அங்க வந்து ஒரு ஃபன்னான ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குது.
ஆ மதுரையில ஒரு ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் வச்சாங்க. மதுரை மாதிரி ஊருக்கு வேணா அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிப்பாட்டிக்கலாம். உள்ள வீலிங்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
வீல் இல்லாம.
இதெல்லாம் சொல்லணும், தான் அடிதடி பண்றாங்க, ரவுடிசம் பண்றாங்கன்னு சொல்லி நிப்பாட்டின ஒரு நியாயம் இருக்கு.
ஓகே,
ஆடை, ஒரு பெண்ணோடைய ஆடைகளை பற்றி ஆடை வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதை அவன் எப்படி வேணா போட்டுக்கிறான், அவன் அவனை காப்பாத்திக்கிறான். தமிழ்நாடு இன்னும் அவ்வளவு மோசமான போல.
இது வந்து ஒரு மக்களுடைய முன்னேற்றம், அவங்களோட என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு முன்னேற்றமா போயிட்டு இருக்கு. இதை வந்து நிறுத்தி தடுத்து நிறுத்தி ஜாலியா இருப்போம், அவ்வளவுதான்.
என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் என்னடா முன்னேற்றம், ஜாலியா இருப்போம்பா.
சரி, அடுத்த நியூஸ் போலாமா? சரி, ஓகே, ஹாப்பி ஸ்ட்ரீட் இருக்கட்டும். ஒரு சேட் ஸ்ட்ரீட்டுக்குள்ள இப்ப நம்ம போக போறோம்.
சேடு ஸ்ட்ரீட்டா?
ஆமா,
இதுதான் ரொம்ப சோகமான தருணம். மூஞ்சி சோகமா வச்சுக்கோங்க, தலையை குனிஞ்சுக்கோங்க, ஆழ்ந்து இறங்க, தலை குனிஞ்சுக்கோங்க ஒரு நிமிஷம்.
சுகமா வச்சுக்கிறீங்களா? முகத்தை பார்த்தாலே வந்து அப்படி ஒரு இது வந்துருது டக்குன்னு, பாசிட்டிவ் வைப்ல வேற மாதிரி இருக்கு.
பாசிட்டிவ் பாசிட்டிவ் வைப்ஸ் வந்துருது. பேரை சொல்லுங்க, இழுத்துக்கிட்டே இருப்பீங்க.
யாரு? நம்ம சாட்டையடி நாயகன் மல்லடா அண்ணாமலை அவர்தான் தமிழ்நாடு தமிழ்நாடு பாஜக தலைவர் அவர்தான்.
சாட்டையடி நாயகன் யாரு பேரு? அண்ணாமலை அப்படின்னாலே தெரியும்.
என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க.
ஒரு முதல்வர் வந்து தமிழ்நாடு சிஎம் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, டீலிமிட்டேஷன்ஸ் அந்த தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை, அந்த ஒன்றிய அரசுல இருந்து காசு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு இருக்கிற ஒரு அஞ்சாறு ஸ்டே ஒரு நாலஞ்சு ஸ்டேட்ல இருந்து முதல்வர் துணை முதல்வராக கூப்பிட்டு ஒரு இது பண்ணிட்டு டீலிமிட்டேஷன் சம்பந்தமா பேசிட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்படி ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை வழக்கம் போல தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்குள்ள வந்து இந்த கொலா அடி சண்டையில அந்த பழைய ஆண்டிகள்லாம் வந்துட்டு அவ வந்து உன்னை திட்டுனா அப்படின்னு சண்டை நடக்கும்போது ஏத்தி விடுவாங்கல்ல.
எனக்கு புரிஞ்சிச்சு தலைவா எங்க வரைக்கும்னு.
ம்
இந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு எல்லாம் முரண் இருக்கே, நீங்க எல்லாம் எப்படி வந்து இங்கேயே பத்த வச்சு விடுறாரா?
என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, கர்நாடகால இருந்து தண்ணி வரல, கேரளால இருந்து இது பிரச்சனை, அணை பிரச்சனை, இங்க தென்காசிக்கு தண்ணி வரல, அங்க வந்திருக்கிற ஸ்டேட்டுக்காரங்களுடைய குறைகளை பூரா சொல்லி தமிழ்நாடு முதல்வர் இதெல்லாம் பேசுறது கிடையாது.
இங்க வந்து புதுசா வந்து சண்டை மூட்டியோட ட்ரை பண்ணியிருக்காரு.
உங்களுக்கு தெரியும், தமிழகத்தை பொறுத்தவரை அண்டை மாநிலங்களோடு, குறிப்பாக பக்கத்து மாநிலங்களோடு பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடையது. கேரளாவை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முல்லை பெரியார் அணை தொடர்ந்து நமக்கு இருக்கு. அணையை இன்னும் சரிப்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதனால் லட்சக்கணக்கான விவசாய பெருமக்கள் ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மதுரை பகுதியிலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா முல்லை பெரியார் அணை பாசனம் முழுவதுமே. அதே போல தென்காசி பக்கம் போயிட்டீங்கன்னா செண்பகவல்லி அணை, திருவனந்தபுரம் இருந்து வரக்கூடிய கழிவுகள் எல்லாம், குப்பை கூடங்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழகத்திற்குள்ள கொட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது தென்காசியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும்.
அவங்க பூரா ஒன்னா சேர்ந்துருக்க எதற்காக அப்படின்னா, நீ செய்யக்கூடிய பாஜக மாதிரி கட்சிகள் செய்யக்கூடிய பிராடு வேலையில இருந்து தப்பிக்கிறதுக்கு இதுதான் ஒரே வாய்ப்புன்னு ஒரு மூணு நாலு ஸ்டேட் சேர்ந்திருக்காங்க அப்படின்னா, இதை வந்து இப்படி ஸ்ட்ராட்டஜி காமெடியில போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த நாலு மாநிலம் வந்து தன்னுடைய மாநிலங்களை அழிச்சிருவாங்க, அந்த பாஜக அரசு அவங்களுடைய கொள்கை கோட்பாடை உள்ள கொண்டு வந்துருவாங்க.
ம் இங்க மட்டும் இல்ல, நார்த்து முத கொண்டு இங்க இருந்து பஞ்சாப் முதல்வர்லாம் வந்திருக்காங்க.
இவ்வளோ இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுல இருந்து நீ படிப்பு உன்னுடைய மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் பத்தி பேசுறது கிடையாது, படிப்புக்கு காசு வாங்கி தரது கிடையாது. ஆனா வந்துட்டு இந்த இந்த அதான் சொல்றேன்ல, கொலாடி சண்டையில ஆண்டிகள் வந்து ஏத்தி விடுற மாதிரி அவங்க நாட்டுக்கு பிரச்சனை, இவன் இவன் கூட இந்த ஸ்டேட்டுக்காரங்க கூட இந்த பிரச்சனை, காவேரி பிரச்சனை, கர்நாடகாக்காரங்க கூட, அதெல்லாம் பேசாம நீங்க வந்து ஒன்றிய அரசை எதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. என்னதான் இருந்தாலும் அவர் கட்சி தானே, அவர் வச்சு அவருக்கு ஒரு டெம்ட் ஏத்துற மாதிரி பேசணும்ல.
அவருக்கு அவருக்கு டெம்ட் ஏத்த போறீங்களா?
அவர் டெம்ட் ஏத்துனா அந்த டெம்ட் இல்லைங்க, கட்சி டெம்ட் ஏத்தணுங்களங்க. அந்த கட்சி வந்து பெரிய ஆளாக டெம்டாக.
சரி, ஓகே. அவரும் ஆமா, இங்க அவரும் இங்க வந்து தமிழ்நாட்டுல பொழப்பு நடத்தணும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரே வந்து நாங்க வந்து இந்தியா வந்து திணிக்க மாட்டாங்க அப்படின்லாம் அவரே சொன்னாரு.
தலைவன் அவங்களுக்கு ம்
அவரே சொன்னாரு எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது அப்படின்லாம் சொன்னாரு. இங்க இருக்க பல பேருக்கு ஹிந்தி தெரியாது.
ஹிந்திலே பே
அப்புறம் வந்து அவரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஹமார்கா ட்ரெயின் கோட் ஹே அப்படின்ற மாதிரி ஹிந்திலாம் பேசினாரு, அந்த மாதிரிலாம் பேசினாரு.
தோசோ பச்சாஸ் இருநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு.
சரி ஓகே, அது உட்கட்சி அவங்களுக்குள்ள நடக்கிறது பழக்கணும்ல.
இப்ப வந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு சின்ன பயம் வந்து, என்னடா எல்லா ஸ்டேட்டுக்காரங்களும் ஒன்னா சேர்றாங்க, சேர்ந்துட்டா இவங்க வந்து பிரச்சனைகளை பெருசாக்கிடுவாங்க, ஒரு நாலு ஸ்டேட் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போது ஒரு நாலு போராட்டங்களை பண்ணுனாங்க அப்படின்னா இவங்க செய்யற விஷயங்களை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அந்தந்த ஸ்டேட்ல இருக்க பாஜக உடைய சார்ந்த ஆட்கள் ஃபுல்லா இன்னைக்கு காலையில வந்து தமிழ்நாட்டுக்கு அவனுக்கு கூட பிரச்சனை, உனக்கு இவங்க கூட பிரச்சனை, நீங்க சண்டை போட்டே இருங்க, நீங்க அறிவாளியா சேர்ந்து அறிவை பயன்படுத்தாதீங்க, முட்டாப்பயலாவே இருந்தாதான் எங்களுக்கு வந்து நாட்டுல வந்து நாங்க நினைச்சது செய்ய முடியும்.
ம்
கேரளா, தமிழ்நாடு இந்த பாஜக அல்லாத மாநிலங்களுக்கு மட்டும் நிதியை நிப்பாட்டுறாங்க. கொலகாரங்களை விட இந்த கெடுத்துடுவாங்க தெரியுமா, உள்ளுக்குள்ளே இருந்துட்டு அவனுக்கு பிரச்சனையா பண்ணி விட்டு அவனை மென்டல் ப்ராப்ளம், இந்த கரண்டை நிப்பாட்டுறது, தண்ணியை நிப்பாட்டுறது.
இது
தமிழ்நாட்டுல இவ்வளவு படிச்சவங்க இருக்காங்களே, அவனுக்கு புரியாதா நீ செய்யற வேலை?
ஏங்க இது வந்து மற்ற மாநிலங்களுக்கே வந்து இது வந்து சரியா புரியல. இங்க தமிழ்நாட்டோட சிஎம் இருக்கார்ல, அவர் பாத்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்டுக்காரங்களுக்கும் வந்து இதோட பிரச்சனை என்ன, அந்த லாங்குவேஜ் பிரச்சனைனா என்ன, அங்க மக்களவை சீட்டு வந்து வந்து அதிகமாகிடுச்சு, நம்மளுக்கு கம்மி கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றத மற்றவங்களுக்கும் புரிய வச்சு இது பண்றதா இந்த மீட்டிங்கோட.
தலைவா, இவங்க பிளானே இங்கிட்டு குறைச்சு விட்டு அவங்க சார்ந்த ஊர்ல இருந்து ஜெயிச்சுக்கிட்டு ஒன்றிய அரசு கண்ட்ரோலவே வச்சுக்கணும், பாஜக கண்ட்ரோலே வச்சுக்கணும், இவ்வளவுதான். இது ரொம்பலாம் பேசி
ஆமா இல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த மீட்டிங் வந்து சக்சஸ்ஃபுல் மீட்டிங்காக முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது மீட்டிங் வந்து தெலுங்கானால வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய, ஆமா தெலுங்கானால தெலுங்கானால வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய முதல்வர் வந்து ரேவந்த் ரெட்டி இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சாரு.
ம் ஹைதராபாத்லயா ஹைதராபாத்லயா தெலுங்கானாவா? சரி ரைட், ஆமா சொல்லிருக்காங்க. ரேவந்த் ரெட்டி
உடனே வந்து இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து அங்கே அந்த மீட்டிங் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கும்.
இல்ல மக் தலைவா, மக்கள் யோசிப்பாங்க தலைவா, என்னடா இத்தனை ஸ்டேட்டுக்காரங்க சேர்ந்துருக்காங்க, எதுக்கு சம்மந்தமே இல்லாம ஒன்றிய அரசை எதிர்த்து சேர்றாங்க, இவங்க என்ன அப்ப ஒன்றிய அரசு செய்யறதான் தப்பா என்னங்கிறத யோசிப்பாங்க மக்கள் யோசிப்பாங்க.
அது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசுக்கே வந்து இந்த மீட்டிங்கை பார்த்தோன்னே ஒரு பயம் டெஃபினெட்லி வந்திருக்கும், என்னடா எல்லாருமே வந்து வரமாட்டாங்கன்னு நினைச்சேன், நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு.
அதான் காலையிலேயே தனக்கு தங்கப்பிள்ளை அண்ணாமலை அவர்கள் வந்து கருப்பு சட்டையை போட்டு கருப்பு சட்டையை போட்டாரு, எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, எட்டு பேத்தோட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
இல்ல அது அவர் வந்து வழக்கமா வந்து இங்க பேசுறதுங்க. நான் வந்து இல்ல இவர் கண்ண எதிர் தெரிஞ்சுதான் ஆகணும், தெரிவிக்கலனா தான் நம்மளுக்கு ஆச்சரியம். ஏன்னா வந்து மேலிடத்துல வந்து நீ என்னடா அப்படின்ற மாதிரி கேட்பாங்களா இல்லையா? அண்ணன் Seeman அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்க கட்சியை உடைக்கிறாங்கப்பான்னு கதறிட்டு இருந்தாரு போன வாரம் வரையும். இப்ப என்ன பண்றாரு?
இல்லப்பா, Seeman அண்ணன் வந்து என்ன முடிவுல இருக்காரு அப்படின்னா, பாஜக உடன் வந்து சேர்ந்துட்டார் போல, வந்து அண்ணாமலை மாதிரி ஒரு புரட்சி போராளி வந்து இருந்தாதான் தமிழ்நாட்டுல வந்து சரியா இருக்கும்.
தம்பி அண்ணாமலை வந்து போராடுறாங்க, நான் தான் போராடணும், நீ அவர் போராடக்கூடாது, தம்பி போராடக்கூடாது. முழுமையான அந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்தில் இருக்க அவர் போராடக்கூடாது.
யார் அவரான தவறான கேள்வியை கேட்கிறாரு, இவர் வந்து அவருக்கு சப்போர்ட். அண்ணாமலை வந்து விஜய் எதிர்த்துட்டாராம், அதனால சீமானனை வந்து விஜயுடைய கொள்கைகளை நான் எதிர்க்கிறேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் இடுப்பை கிள்ளுவேன், அதுக்கப்புறம் தான் மூஞ்சில குத்துவேங்கிற மாதிரி கொள்கையை எதிர்க்கிறாராம். விஜயோட கொள்கை எனக்கு பிடிக்கல, நாங்க தமிழ் தேசியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா ஃபுல்லா கூவிட்டு இருக்காரு.
தமிழ் தேசியம் எப்படி வந்து இப்ப வந்து தேசியவாத இதுக்கு போகுது எனக்கு புரியல.
ஐயோ தலைவா, அவரு பிஜேபிக்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சிட்டார் தலைவா, பச்சையா தெரியுது தலைவா.
எனக்கு தெரிஞ்ச வரையும் மூணு பேருமே வந்து ஒரே டீம் தாங்க.
ஓ ஏமாத்துறாங்க.
இங்க இருக்க தமிழ், ஆமா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வந்து மெஜாரிட்டி சீட்ஸ் வந்து எந்த ரெண்டு கட்சி, ஆமா இல்ல தமிழ்நாட்டுல குறிப்பா பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி சீட்ஸ் வந்து யார் வந்து ஜெயிப்பாங்கன்னு ரெண்டு பெரிய கட்சி இருக்குது.
நீ உள்ள நான் வெளியே வா.
இவங்களை உடைச்சு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன இப்போ வந்து சிறுபான்மையினர் ஓட்டுலாம் இருக்குல்ல, இது யாருக்காவது வேணும் அப்படின்னா அவங்க வந்து டெஃபினட்டா பாஜக பக்கம் போக மாட்டாங்க. அப்போ வந்து பாஜக வந்து ஒருத்தர் எதிர்த்தாகணும், அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பக்கம் விஜய் வச்சு மூவ் பண்றாங்க, அந்த பக்கம் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு சீமானை வச்சு மூவ் பண்ண ட்ரை பண்றாங்க.
நீ என்ன இது எலெக்ஷன் அனலிஸ்டா இருக்கியா என்ன என்னென்னமோ சொல்ற
அண்ணாமலை
இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
நீ?
தலைவா, நம்ம ஷோ வந்து வெறும் ஜாலி ஷோ மட்டும் இல்ல தலைவா, இன்டெலிஜென்ட் ஷோ கூட தான்.
என்ன நாடக நாடக பின்னணியில சொல்ற மாதிரி அந்த அந்த நாத்தனா கூட சண்டை, ஆனா மாமியார் நாத்தனா ஃப்ரெண்டு, ஆனா ஆனா மாமியார்
ஏங்க இது வந்து ஒண்ணும் இல்லைங்க, ஒரு வாரம்
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
மாமியார் இன்னொரு இன்னொருத்தர் கூட லவ்ல இருக்காங்க, அதை நாத்தனா கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஏங்க இது
ஒரு நிமிஷம்,
நான் நம்ப மாட்டேன்.
ஒரு மாசம்
ஒரே ஒரு நிமிஷம்,
Seeman அண்ணன் வேற, பாஜக வேற, அண்ணாமலை வேற.
தலைவா ஒண்ணும் இல்ல,
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்,
நீங்களும் சரி மக்களும் சரி ஷோ பார்த்துருங்களா கரெக்டா.
அஞ்சலி சக்தியை காதலிக்கல,
ஒரே ஒரு நிமிஷங்க.
நான் இருங்க, இவரு என்னங்க பேச விட மாட்டேங்கிறீங்க.
சக்தி தான் அஞ்சலியை காதலிக்கிறான். அதெல்லாம்
என்ன பேச விடணும்? நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க கேட்டீங்கல்ல.
நீங்க வேறங்க, இவங்க மூணு பேரும் பேசுறதா நீங்க ஒரு ஒரு மாசம் வந்து வேடிக்கை பாத்தீங்கன்னாலே போதும், என்ன பண்றாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ஒரு மாசமா காலையில இருந்தாலும் ஒரு இது போடுறாரு, அதே ட்விட்டை தூக்கி அதே இதுல இவங்க லெட்டர் பேட்ல அடிச்சு திரும்ப போடுறாங்க.
ஆமா
ஏன்னா அறிக்கையாவது மாத்தி கொடுங்கடா. இதுல வேற Seeman என்ன சொல்றாரு, விஜய் வந்து எலெக்ஷன் அனலிஸ்ட் தான் வைக்கிறாரு டைரக்டா. அவன் என்ன கேட்கறான், அந்த ஆளுக்கு ஏற்கனவே விஜய்க்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கு, அவன் டைரக்டா வேலைக்காரனை வச்சு வேலை பார்த்துட்டு போக முடிவாயிட்டான்.
ஆமா
நீ ஆரம்பத்துல இருந்து ஊரையே ஏமாத்தி கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு செட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜில நிக்கிற, உனக்கு உனக்கு இனிமே தான் எலெக்ஷன்.
ஆமா
அந்த ஆள்கிட்ட காசு இருக்கு, எல்லாம் இருக்கு, மக்கள் கூட்டம் கொஞ்சம் வச்சிருக்கா, அப்படி உடனே டைரக்டா வேலையை போட்டு வேலையை ஆரம்பிக்கிறான்.
வேலையை ஆரம்பிக்கிறேன். இவருக்கு வந்து இல்லைங்க வயிற்றுச்சல்.
வயிற்றுச்சலா இருக்கு, வயிற்றுச்சலா இருக்கு. ஆனா எலெக்ஷன் அனலிஸ்ட் கூப்பிட முடியலையே.
இவங்க வந்து ஆல்ரெடி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஆல்ரெடி வந்து இவர் கட்சிக்கு வருவாருன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. தனியா போனவனுக்கு சரி அலைன்ஸாவது வரு வச்சுப்பாரு அப்படின்னு போனா அதுவும் இல்லை அப்படிங்கும்போது ஆ ரிலையன்ஸா அலைன்ஸா ஜியோ மாறிடுச்சு தலைவா, என்ன வந்து ரிலையன்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்க.
ரிலையன்ஸ் அலையன்ஸா என் கூட தம் தம் தம்பி என் கூட சேர்ந்துருவாரு அப்படின்னு.
ஓகே அந்த மாதிரி அலைன்ஸ் வச்சுப்பாரு அப்படின்னு நினைச்சாரு, அதுவும் இல்லாம போயிட்ட உடனே என்ன பண்றது, நமக்கு வர வேண்டிய காசு வந்து மேல இருந்து கொடுக்குறவங்க வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து கம்மியாயிடுமே, போகக்கூடிய இசுசி கார்ல வந்து கம்ஃபர்டபுள் வந்து மிஸ் ஆயிடுமேன்ற மாதிரி.
எவ்வளவு மோசமான விஷயத்த எவ்வளவு மோசமான விஷயத்த டீசென்டா சொல்றேன். மேல இருந்து வர காசை ஸ்பிளிட் பண்ணி ஆங்கிலத்துல சொன்னா காசு வாங்குறது புரியாதா?
தலைவா ஆமா தலைவா, ஸ்பிளிட் பண்ணி கொடுத்தா வந்து பெருசா நம்மளுக்கு வந்து பேக்கெட்ல வந்து அடிபடுமே அப்படின்ற மாதிரி அண்ணனுக்கு வந்து லைட்டா பயம் வந்துருச்சு.
போடு, பாக்கெட்ல அடிபடுமா?
ஆமா அவரு
பயங்கரமான டைலாக்கா இருக்கே. ஓகே,
ஓகே என்ன இருந்தாலும் பாத்தீங்கன்னா பாக்குறவங்க மக்களுக்கு எல்லாருமே தெரியும். நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த அறிக்கையை பார்த்தோன்னா அவர் லெட்டர் பேட்ல போடுறாரு, அதை வந்து இன்னொருத்தர் வந்து ஆதரிக்கிறாரு, அப்படியே ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு மூணு பேருக்கு இல்லையா. சரி ஓகே நம்ம அடுத்து போயிடலாம், நம்மளுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய விஷயம்?
கட்டி பிடிச்சு ஓ எல்லாத்தையும் பேசிட்டு நமக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய விஷயம், ரொம்ப பெருந்தன்மையா கட்டி பிடித்து ஒன்றிணைவாங்க.
ஆமாங்கல்ல, இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் நம்மளுக்கு வந்து.
இன்னும் ஒரு ஆறு மாசத்துல தெரியும் என்னென்ன கூதல் நடக்கும். ஆனா விஜய் வேற ஏடிஎம்கேல சேர போறாரு, டி பாத்துக்கோங்க.
எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு இனிப்பான செய்தி வந்து அப்பார்ட்மெண்ட் வாசிகளுக்காக கொடுத்துருக்காங்க.
இனிப்பா
ஆமா இனிப்பான ஜாங்கிரியோட வச்சு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்குலாம் வந்து இனிமேட்டு அங்கேயே வந்து நாங்க வந்து எலெக்ஷன் பூத் வச்சிடுறோம், நீங்க வந்து அங்கே வந்து ஓட் பண்ணிக்கிங்க, ஈஸியா இருக்குன்றனால அங்கேயே வச்சுக்கிட்டாங்க.
லெமன் வித் ஸ்பூன்
எப்படி
அங்கேயே வச்சுக்கிட்டா நீங்க போய் ஓட்டு போட்டுருவாங்களா? காலையில எந்திரிச்சு போய் ஓட்டு போடுறவன் எங்கனாலும் போய் போடுவேன் தலைவன்.
தெரியல.
அடுக்குமாடி குடியிருப்பு இதெல்லாம் பார்க்க மாட்டேன் தலைவன். அடுக்குமாடி எங்க சரி
இல்ல சில பேர் வந்து லக்ஸரி எதிர்பார்க்கறாங்க, நான் வந்து போயிட்டு நின்று போகணுமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பேர் எதிர்பார்க்கறாங்க.
தலைவன் தலைவன் அஜித் விஜயே போய் லைன்ல இருந்து எலெக்ஷன் பூத்லாம் அதுல போட்டுட்டு இருக்காங்க.
ஏங்க ஒருத்தர் வந்து வந்து வந்துட்டார் எலெக்ஷனுக்கு, அவர் ஓட்டு போடலன்னா நல்லா இருக்காது. பல நாள் வந்து ஐடியா.
என்ன இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை டீட்டெயிலாக சொல்றேன். இந்த விஷயம் என்னன்னு கேளுங்க. இன்னைக்கு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்ட் ஓட்டு தான் பதிவாகுது. ஒரு பத்து சதவீதம் நோட்டாக்கு போட்டு விட்டுறானுங்க, வந்து வெறுப்பாய் நோட்டாக்கு போட்டு விட்டுறானுங்க. இந்த பதிவாகிற ஓட்டுகள்ல மீதி நாற்பது பர்சன்ட் இருக்கிறது யாருன்னா மேல்தட்டு மக்கள். மேல்தட்டு மக்கள் கேட்டட் கம்யூனிட்டிக்காரனுங்க வந்து இருக்கானுங்க.
அதாவது அப்பார்ட்மெண்ட் வாசிகள்.
அவனுங்க வந்து என்னன்னா சோம்பேறித்தனம், இவனுங்க சோம்பேறித்தனம். படித்தவர் இவங்க என்ன ஒன்றிய அரசுடைய ஒரு திங்கிங் என்ன அப்படின்னா, படித்தவர்கள்லாம் வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, எந்திரிச்சு போய் காலையில எந்திரிச்சு போய் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. இப்போ இவங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுகள்லயே நம்ம வந்து எலெக்ஷன் பூத்துகளை வந்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா
நம்ம அங்கேயே இறங்கி ஓட்டு போட்டுக்கலாம்.
அதனால அவங்களாம் ஓட்டு போட்டுட்டா வந்து சில பெரிய கட்சிகள் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஹச் ராஜா இருக்கார்ல, அவர் வந்து இந்த சிவகங்கைக்கு போய்
ஆமா, என்ன என்ன அவரை பத்தி பேசுறாரு?
என்ன மீம்ஸ் போடுறீங்க? என்ன மீம்ஸ் போடுறீங்க? ஒரு அரசியல் கட்சி தலைவரை பண்ணலாமா?
சிவகங்கைக்கு போய் கோயிலுக்குள்ள விடல அப்படின்னு ஒரே கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள விட மாட்டாங்களாம்.
சாமி கும்பிட போறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களை ஏன் தடுக்கிறீர்கள்?
நான் இது வழியா தான் போவேன் இன்னைக்கு. இல்லைன்னா இங்கேயே தர்ணா. போலீஸ் எல்லாருமே முஸ்லிம்களுக்கு கைக்கூலிகளா இருக்கீங்க.
ஏன்னா இந்த பாதையில தான் போவேன்.
அதான் நான் வந்து சாமி கும்பிட போறேன், நீங்க வந்து எங்க எங்களை வந்து தடுக்கிறீங்க? நான் வந்து
திடீர்னு ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் ஒன்னா கூட்டிட்டு போய் உள்ள கூட்டு போய் பாஜக கொடியை காமித்து பாரத் மாதாவா ஏதோ சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சரி இப்படி போலீஸ்காரங்களோட இதுல வந்து பார்த்தா அந்த ஆள் என்னைக்குதான் வாழ்க்கையில வந்து இந்த ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை விடுவாருன்னே தெரியல.
பாரத் மாதாக்கு உள்ள போய் தான் வந்து வந்து வாழ்த்து தெரிவிப்பாரா?
முகலாய வம்சத்துல பிறக்க வேண்டிய ஒரு நபர் தான் அந்த ஹெச் ராஜா நினைக்கிறேன். ஏன்னா முஸ்லீம்ஸை நீங்கள் பூரா ஆதரிக்கிறீங்க, ஹிந்து நாடை கெடுக்கிறீங்க, முஸ்லீம்ஸ் எதுக்கு தான் என்ன முஸ்லீம்ஸ் அவங்க மொத தலைவா மொத இந்து முஸ்லீம் பேசுற எந்த டிக்கெட்டும் விளங்காத தலைவா.
தலைவா ஒன்று சொல்லட்டுமா? தலைவா எனக்கு ஒரு ஒரு டவுட் ஒன்று வந்துச்சு தலைவா. இவருக்கு வந்து வயசாயிடுச்சு, எந்த பதவியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நாள் அண்ணாமலை வந்து ஃபாரின் போனதுனால வந்து அப்படியே கொஞ்சம் ஒருங்கிணைப்பாளர்லாம் வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து லேம்லைட்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னத்தையாவது பண்ணாதானே வந்து.
இன்னொரு லேம்லைட் நான் சொல்லவா அந்த மேட்டர், அந்த இந்த வீடியோ பாத்தீங்களா, அந்த குழந்தைகள் வீடியோ?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஹிந்தி தெரியுமா? உங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்களா? ஆனா வேணும் தானே, தெரிஞ்சுக்கணும்ல நம்ம.
பேசு நல்லா. நீ பேசுவேனே, பேசணும் நல்லா பேசு, நீ பேசுன.
தெரியும். Very good.
Hindi வேணுமா வேண்டாமா?
இதுல யாரு இதுல யார் யார் இப்ப?
ஹிந்தி வேணுமா வேண்டாமா?
என்னால் எடுத்துக்கவே முடியல. இங்க பல பேர் வந்து படிக்கிற குழந்தைங்க கிட்ட அரசியல் கொண்டு போகாதீங்கன்னு வந்து பல பேர் சொன்னாங்க. இங்க வந்து தமிழ்நாட்டிலேயும் பார்த்தீங்கன்னா பல கையெழுத்து இயக்கம்லாம் நடத்துனாங்க. அப்போ யாரும் வந்து குழந்தைங்க கிட்டயும் ஸ்கூல் பசங்கிட்டையும் கேட்கல. இவர் வந்து என்ன பண்றாருன்னா ஸ்கூல் பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்துட்டு உங்களுக்குலாம் வந்து ஹிந்தி வேணுமா, ஹிந்தி படிக்கிறீங்களா, நான் வந்து இது பண்றேன் அப்படின்ற கூட இன்னொருத்தர் வந்து அண்ணன் கிட்ட சொல்லுங்க, அண்ணன் வந்து டைரக்டா மோடி ஐயா கிட்ட தான் வந்து பேசுவாரு,
நீங்க மோடி நீங்க மோடி ஐயாட்ட ஏதாவது சொல்லணும்னா ஐயாட்ட சொல்லிடுங்க, ஐயா சொல்லிடுவாங்க. சொல்லிடுவாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல குழந்தைகள் மனதில் ஹிந்தியை விதைக்கலாம், ஹிந்தியை கத்துக் கொடுக்கணும்னா ஏன் அப்படி ஹிந்தியை கத்துக் கொடுக்குறவன் ஒரு கல்யாண மண்டபத்தை போட்டு ஃப்ரீ ஹிந்தி கிளாஸ் நடத்துறேன்னு சொல்லி வாங்க ஹிந்தி பிடிச்சவங்க வாங்கன்னு சொல்லி ஒரு நூறு இடத்துல கல்யாண மண்டபத்தை போட்டு ஹிந்தி சொல்லி தர வேண்டியதானே?
தாராளமா சொல்லி கொடுக்கலாம். அப்போ வந்து பாத்துருவான்.
அதான் இவங்க தமிழ் தலைவா, அதான் தமிழ்நாட்டு கவர்மெண்ட் ஒத்துக்க மாட்டாங்க, மும்மொழி கொள்கை தான் வேணாங்கிறாங்க. இப்படி இந்தியை திணிக்கணும்னா நீ ஒரு மண்டபத்தை போட்டு நாலு பேரை ஒரு நூறு பேர்த்த கூட்டு வந்து ஃப்ரீயா சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே?
அதான் எனக்கு டவுட் தலைவா, மும்மொழி கொள்கை இதோட நம்ம வந்து ஷோவை முடிச்சுக்கலாமா?
ஐடியா கொடுப்போம்,
ரொம்ப லென்த்தா போயிடுச்சு. வீடியோ பார்த்தாங்கன்னா வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒட்டா.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.